வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆர்கஞ்சா சாரி கொஞ்சம், டோலா சில்க் கொஞ்சம், ரெண்டு மிக்ஸ்டாக வந்திருக்கு. ஆர்கஞ்சாவும் டோலாவும். இதோட ரெண்டோட ரேட்டுமே வந்து இரநூத்தம்பது ரூபா தான்மா. நீங்கள் எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரி வாங்கிக்கோங்க. அப்புறம் போன வாரம் வெள்ளிக்கிழமை ஆர்டர் போட்டது, போன வாரம் வியாழக்கிழமை நைட்டு ஆர்டர் போட்டவங்களுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை அனுப்பிச்சாச்சு. சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி, ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஹாலிடே, ரெண்டு நாள் ஹாலிடே ஆயிடுச்சு. கொரியர்ஸ் எல்லாம் வந்து நிறையா வந்து மண்டே ஜாம் ஆனனால இன்றைக்கி யாருக்கும் நிறைய பேர்த்துக்கு கிடச்சிருக்காது. நாளைக்கு கிடச்சிரும். நாளைக்கு கிடைக்கலன்னா சொல்லுங்கள், ட்ராக் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி என்னன்னு பார்த்து சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி கலெக்ஷன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து ஆர்கஞ்சா சாரிம்மா. ஆர்கஞ்சா சாரினா என்னன்னு உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பல்லு ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க, ஒன்று ஒன்றில் தான் பல்லு ப்ளவுஸ் வருது, எல்லாத்துலேயும் பல்லு ப்ளவுஸ் வராது. இது ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக தாங்க இருக்கும். ஆர்கஞ்சால பிரிண்டட், ஆர்கஞ்சா பிராசோ இல்லை, ஆர்கஞ்சால பிரிண்டட். இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். பிடிச்சவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா வாங்கிட்டு பாய் நான் ஏஜ்டு பீப்புள் பாய், நான் கட்ட மாட்டேன் பாய், உடம்புலாம் தெரியும் பாய் அப்படின்னு சொல்லாதீங்க. அதனால பார்த்து பிடிச்ச சகோதரிகள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தெளிவாக சொல்லிடுறோம், இதுதான் இப்படி தான் அப்படின்னு. அப்புறம் வாங்கிட்டு ரிட்டர்ன் கொடுத்தீங்கன்னா கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன், பார்த்து தெளிவாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது ஃப்ராக்லாம் தைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் நல்லா தாராளமாக பண்ணலாம். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். இது ஃபுல்லாகவே வந்து ஆர்கஞ்சா தான். ஆர்கஞ்சாவில் வந்து ஜாயின்ட் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல் சாரி கிடையாது, மாதிரி ஜாயின்ட் சாரி. ஆர்கஞ்சா சாரியில் ஜாயின்ட் சாரி. இது எல்லாமே ஆர்கஞ்சாவில் ஜாயின்ட் சாரி. ஒரு சாரி பிரித்து காமிச்சாதான் உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? க்ளோஸ்அப்பில் காட்டுங்க, கை தெரியுதுங்களா? இது வந்து டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். ரெட்டையாக மடித்து வைக்கும் போது தெரியாது, சிங்கிள் ஃப்ளீட் விட்டிங்கன்னா தெரியும். அதனால தான் இது பேர் ஆர்கஞ்சா. ஆர்கஞ்சா வந்து காஸ்ட்லியான சாரிங்க, கட்டினா ரிச் லுக்காக இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். ஆர்கஞ்சாவில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு எப்பயுமே கிடைக்காது, ஃபோர் ஹண்ட்ரட் கம்மி கிடைக்காது. இந்த வாட்டி வந்திருக்கு, கொஞ்சம் தான் கலெக்ஷன் வந்திருக்கு. அதனால வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேயே போடுறேன். நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது.
பஸ்ஸு டைமிங்கு தான் வரும். நீங்கள் ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, ஷேர் ஆட்டோஸ்லாம் வந்துடலாம். சென்ட்ரல்லேருந்து வரக்கூடிய சகோதரிகள் மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் வந்து சர் தியாகராஜா காலேஜ், சர் தியாகராஜா காலேஜ்னு இறங்குனீங்கன்னா மெட்ரோவில் வந்துடலாம். இது பாருங்கள், இது இந்த இதில் பிளெயினில் ஒரு ரெண்டு சாரி இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லியான சாரி. இது ரெண்டு இருக்கிறனால இதிலே போட்டு விட்றேன். பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. ஆர்கஞ்சா சாரி அவ்வளோதான். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிறது டோலா சில்க். இங்கே பாருங்க, டோலா ரொம்ப அருமையாக இருக்குது. டோலாவில் கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான கிளாத்து, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. டோலா ரெண்டுமே கலந்து எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்க, டோலா சில்க்கு ஆர்கஞ்சா சாரி ரெண்டும் மிக்ஸ்டாகவே எடுத்துக்கலாமா. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. முன்னாடியே கேட்குற சகோதரிகளுக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துருவேன். அப்புறம் கேட்டிங்கன்னா இருக்காது. அதனால் பார்த்து கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இந்த டோலா சில்கில் வந்து நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல் கூட நீங்கள் இதை தைக்கலாமா. சாரியாகவும் கட்டலாம், ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணலாமா. ரொம்ப நல்லா இருக்குமா. இது பாருங்கள், எல்லாமே டோலா சில்க்கு தான். டோலா சில்கில் ஜரி டோலா இது. அடுத்து வந்து ஃபாயில் பிரிண்ட் ரெண்டு ஐட்டம் வந்துருக்கு. ஃபாயில் பிரிண்ட் டோலாலாம் ரொம்ப நாள் ஆச்சு வந்து, இப்போ கொஞ்சோன்னு வந்திருக்கு. பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் foil printed tie and dye model. பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இதில் பாருங்க, ப்ளவுஸ் முந்தானே எதிர்பார்க்காதீங்க. எதுலேயுமே ப்ளவுஸ் முந்தானே வராது, ப்ளவுஸும் வராது, பல்லும் வராது. சாரி வந்து பெருசாக இருக்குது, அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் இருக்கும். நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்கா வந்து அப்படியே வச்சு கட்டலாம். கொஞ்சம் மீடியமாக இருந்தீங்கன்னா ரன்னிங்கில் ப்ளவுஸ் வெட்டிக்கலாம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எல்லாமே super colours, super designs. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி ஆஃபர் கிடைக்காது, எப்பயுமே வராது டோலா சில்கில். டோலா சில்கே நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரெண்டு மூணு சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, டோலா எப்போ பாய் போடுவீங்க சொல்லுங்கள் பாய்ன்னு. டோலா சில்க் இப்போ தாம்மா கொஞ்சம் தாம்மா வந்துச்சு கலெக்ஷன், வந்தது அப்படியே போட்டு விட்றேன். பாருங்கள் பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, ரொம்ப அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். பாருங்க பாருங்க, ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்மா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அப்படி தான் இருக்கும், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்க பாருங்க, வயலட்.
பாருங்க, செக்குடு பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பாருங்க, நல்லா கான்ட்ராஸ்ட் பார்டரு, கான்ட்ராஸ்ட் கலரு. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு ஐநூறுரூவா, எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூற்றி எண்பது ரூபா. மூணு எடுத்தீங்கன்னா நூறுரூபா கொரியர் சார்ஜ். எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. இதை பாருங்க, இது ஜரி லைன்ஸ் அவ்வளோதாம்மா. அடுத்து வந்து ஃபாயில் பிரிண்ட்டுமா, டோலாவில் ஃபாயில் பிரிண்ட்டு. ஃபாயில் பிரிண்ட்டில் வந்து அம்பர்லா ஃப்ராக் வச்சுருந்தாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதை பாருங்க, லாங் பார்டர், எல்லாமே பெரிய பெரிய பார்டர். டோலாவில் ஃபாயில் பிரிண்ட்டுமா இது. பாருங்க, லாங் பார்டர், இது எல்லாமே டபுள் பட்ட ரெட்டப்பட்ட பார்டர். இது ஃபாயில் பிரிண்டட்மா இது. இந்த பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷினில் போடக்கூடாது, ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா நல்ல லைஃப் வரும். மிஷினில் போடாமல் ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே டோலா தான்மா. டோலாவும் ஆர்கஞ்சா சாரியும் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இப்போ ஓப்பனிங் பார்த்தது ஆர்கஞ்சா சாரி, செகண்ட் பார்த்தது ஜரி டோலா, தேர்டு பார்க்குறது வந்து ஃபாயில் பிரிண்ட் டோலா. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான், ஒரு ஒரு கட்டு தான் வந்தது, அதனால அப்படியே போட்டு விட்றேன். பாருங்கள், பிடிச்ச சகோதரர் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள், மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்க, சும்மா செம்மையாக இருக்குது டிசைன். பாருங்க, நம்ம நேற்று வந்து ஜார்ஜெட்டில் வந்து விஸ்கோஸ் பார்டர் போட்டோம், நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, எல்லா சகோதரர்களுக்கும் கொடுத்தாச்சு. அது மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்க்குறது நியூ கலெக்ஷன். நம்ம கலெக்ஷன் வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சொல்கிறேன், அன்னன்னைக்கு போடுறது அன்னன்னைக்கு தீர்ந்துருமா. நம்மளது பார்த்தீங்கன்னாக்க லிமிட்டெட் ஸ்டாக்கு தான், நம்ம ரொம்ப எல்லாம் இது பண்ணிக்கிறது இல்லை. நம்மள்ட்ட ஹோல்சேல் வியாபாரிகள் நிறையா இருக்கிறனால அவங்க வியாபாரத்துக்கு நிறையா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால அன்னைக்கு அன்னைக்கு போடுறது அன்னைக்கு அன்னைக்கு க்ளோஸ் ஆயிரும். உங்களுக்கு நியூ கலெக்ஷன் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து மயில் போட்டிருக்குமா, உருவம் போட்டதை எடுக்கக்கூடிய சகோதரர்கள் பார்த்து எடுத்துக்கங்க.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது எல்லாமே ஃபாயில் பிரிண்டட், ஃபாயில் பிரிண்டட்ல டோலா சில்க். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் கான்ட்ராஸ்ட் பார்டர் தான், கான்ட்ராஸ்ட் கலர்ஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸ். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, எல்லோ வித் பிங்க் ரொம்ப அருமையாக இருக்குமா. பாருங்க, லைன்ஸ் கோடு போட்டதுலேயே கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கலர் இருக்குங்க. பாருங்க, என்ன ஒன்று கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்தது organza saree, zari dola, printed, foil printed dola, மூணு ஐட்டம் பார்த்துருக்குறோம். மூணுமே இரநூத்தம்பது ரூபா தான். மூணுலேயும் ஒன்று ஒன்று வேணாலும் எடுத்துக்கங்க, இல்லை ரெண்டு வேணாலும் எடுத்துக்கங்க, எத்தனை வேணுமோ எடுத்துக்கங்க. அட்ரஸ் போடக்கூடிய சகோதரர் கொஞ்சம் கரெக்டாக அட்ரஸ் போட்டு விடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.